ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஒன்பது தொடக்கம் நாற்பத்தி ஐந்தாம் ஆண்டு காலப்பகுதிகளில் நேச நாடுகள் என்று கூறப்படுகின்ற தரப்பினர்களுக்கும் அச்சு நாடுகள் என்று கூறப்படுகின்ற தரப்பினர்களுக்கும் இடையே, அதாவது நேச நாடுகள் என்ற அணியின் கீழ் ஒரு சில நாடுகளும் அச்சு நாடுகள் என்ற அணியின் கீழ் இன்னும் ஒரு சில நாடுகளும் சேர்ந்து இணைந்து நடத்திய போரையே இரண்டாம் உலகப் போர் என்று இந்த வரலாறு கூறிக்கொண்டிருக்கின்றது. இந்த போரானது பெரும்பாலாக ஐரோப்பிய நாடுகளில் இடம்பெற்று முடிவடைந்த போதிலும் இலங்கை நாட்டிலும் உலகப் போருக்கான தடயங்களாக ஒரு சில யுத்தங்கள் நடைபெற்றிருக்கின்றது என்பதை வரலாற்றை நாங்கள் தேடிச் செல்கின்ற போது அதற்கான ஆதாரங்களாக ஒரு சில விடயங்கள் எமக்கு கிடைத்திருக்கின்றது. அதாவது உலகப் போரில் இலங்கையும் பங்கெடுத்திருக்கின்றது என்பது தொடர்பான விடயங்களை தான் இந்த காணொலியில் நாங்கள் பார்க்க போகின்றோம். அனைவருக்கும் அஸ்ஸலாமு அலைக்கும் மற்றும் என் இனிய தமிழ் நண்பர்களுக்கு அன்பு வணக்கம். நாற்பத்தி ஓராம் ஆண்டு டிசம்பர் மாதம் ஏழாம் தேதி அன்று பசிபிக் கடற்பரப்பில் காணப்பட்ட பேர்ல் ஹார்பர் என்று கூறப்படுகின்ற அமெரிக்காவினுடைய கடற்படை தளத்திற்கு ஜப்பான் முதன்முறையாக தாக்குதல் நடத்தி அந்த தாக்குதல் மூலமாக ஜப்பான் முதன்முறையாக உலகப் போருக்கு களமிறங்குகின்றது. அமெரிக்காவும் அந்த தாக்குதலுக்கு முதல் நாள் வரை உலகப் போரில் எந்த ஒரு அணியிலும், அதாவது நேச நாட்டு அணியிலோ அல்லது அச்சு நாடுகளின் அணியிலோ சேர்ந்து கொள்ளாமல் நடுநிலையாகத்தான் இருந்திருக்கின்றது. இந்த தாக்குதலை தொடர்ந்துதான் ஜப்பான், ஜெர்மனி போன்ற நாடுகள் அச்சு நாடுகள் என்ற அணியின் கீழ் காணப்பட்டதால் ஜப்பானை பழிதீர்ப்பதற்காக அமெரிக்கா நேச நாடுகள் என்ற அணியில் சேர வேண்டிய நிர்பந்தம் ஏற்பட்டிருக்கின்றது. பேர்ல் ஹார்பர் அட்டாக் என்பது ஜப்பான் அமெரிக்காவுக்கு தாக்கிய முதலாவது தாக்குதல் என்றாலும் அமெரிக்க கடற்படைக்கு எதிர்பாராத தாக்குதலாக அது காணப்பட்டதால் இந்த தாக்குதல் மூலம் அமெரிக்காவுக்கு பாரியதொரு அழிவு ஏற்பட்டிருக்கின்றது. இந்த ஒரு பேர்ல் ஹார்பர் அட்டாக் எனப்படுவது ஜப்பானுக்கு அவர்கள் சந்தோஷப்படும் அளவுக்கு ஒரு பெரிய வெற்றியினை கொடுத்ததால் அடுத்ததாக அவர்களுடைய இலக்கு மலேசியா நோக்கி செல்கின்றது. மலேசியா மீது நடாத்தப்பட்ட தாக்குதல்களிலும் ஜப்பான் வெற்றியை அடைகின்றது. அதனால் மலேசியாவும் ஜப்பானுடைய கட்டுப்பாட்டிற்குள் வருகின்றது. இதற்கு அடுத்ததாகத்தான் ஜப்பானுடைய இலக்காக இலங்கை காணப்படுகின்றது. ஜப்பானுடைய அடுத்த டார்கெட் இலங்கையாக ஏன் காணப்பட்டது என்பதற்கான காரணம் என்னவென்றால் இந்த தாக்குதல்கள் எல்லாம் நடைபெற்றுக் கொண்டிருப்பது ஆயிரத்து தொள்ளாயிரத்து நாற்பத்தி இரண்டாவது வருடம். இலங்கை சுதந்திரம் பெற்றது நாற்பத்தி எட்டாவது வருடம். அப்படி என்றால் இலங்கையானது அன்றைய காலகட்டங்களில் பிரிட்டிஷினுடைய ஆட்சியின் கீழ் தான் காணப்பட்டிருக்கின்றது. பிரிட்டிஷானது நேச நாடுகளின் அணியின் கீழ் நின்று போர் தொடுக்கின்ற ஒரு நாடு.
ஜப்பானானது அதற்கு எதிராக அச்சு நாடுகளின் அணியின் கீழ் நின்று போர் தொடுக்கின்ற ஒரு நாடு. இப்போது பிரிட்டிஷினுடைய கட்டுப்பாட்டின் கீழ் இருக்கின்ற இலங்கையை தாக்கி பிரிட்டிஷுடைய இராணுவ வீரர்களை வீழ்த்துவதன் மூலமாக நேச நாடுகளின் கட்டுப்பாட்டின் கீழ் இருக்கின்ற நாடுகளை அச்சு நாடுகளின் கீழ் கொண்டு வருவதுதான் இவர்களுடைய பிரதானமான நோக்கம். இதன் அடிப்படையில் தான் ஜப்பானுடைய அடுத்த இலக்காக இலங்கை காணப்பட்டிருக்கின்றது. அது மட்டுமல்லாமல் ஜப்பானுடைய பேர்ல் ஹார்பர் அட்டாக்கினை தொடர்ந்து நேச நாடுகளினுடைய கடற்படையானது உலகத்தில் காணப்படுகின்ற மிகப்பெரிய இயற்கை துறைமுகங்களில் ஒன்றான திருகோணமலை துறைமுகத்தில் தங்களுடைய தளத்தினை நிறுவிக்கொண்டிருக்கின்றது. அத்தோடு இலங்கையில் காணப்படுகின்ற கோகலை எனும் பிரதேசத்தில் காணப்பட்ட நேச நாடுகளினுடைய விமான நிலையம்தான் ஆசியாவிலேயே மிகப்பெரிய விமான நிலையமாகவும் பலம் வாய்ந்த விமான நிலையமாகவும் காணப்பட்டிருக்கின்றது. இந்த ஒரு விமான நிலையத்தில் இருந்துதான் நேச நாடுகளானது ஆட்சி நாடுகளுக்கு எதிராக பல உளவு நடவடிக்கைகளை மேற்கொண்டிருந்தது. இந்த ஒரு விடயம்தான் இலங்கையை ஜப்பான் அடுத்த இலக்காக கொள்வதற்கு முக்கியமான காரணங்களாக இருந்திருக்கின்றது. இலங்கையில் ஜப்பானியர்கள் தாக்குதல் நடத்துவதற்கு மூன்று நாட்களுக்கு முன்னதாகத்தான் ரோயல் கனடிய விமானப்படையின் squadron leader Leonard Joseph Birchall தன்னுடைய எட்டு கிரூ மெம்பர்களுடன் இலங்கைக்கு வந்து கோகல பிரதேசத்தில் காணப்பட்ட அந்த விமான நிலையத்தில் தங்கியிருந்திருக்கின்றார். அவர் தங்கியிருந்த இரண்டு நாட்களுக்கு பிறகு அவருடைய வழக்கமான நடவடிக்கைகளில் ஒன்றான உளவு வேலை பார்ப்பதற்காக தன்னுடைய விமானத்தை எடுத்துக்கொண்டு கடலோர பகுதிகளில் தேடுதல் நடவடிக்கைகள் மற்றும் உளவு நடவடிக்கைகளை மேற்கொண்டதற்கு பிறகு மாலை நேரம் ஒரு நான்கு மணி அளவில் வழக்கம் போல் விமான நிலையத்திற்கு திரும்புகின்ற வழியில்தான் இலங்கையினுடைய தென்கிழக்கு கடற்கரை பிரதேசத்தில் மிக தூரத்தில், அதாவது முன்னூற்றி ஐம்பது மைல் தூரத்தில் இருந்து போர் கப்பல்கள் இலங்கை நோக்கி வருவதை அவதானித்திருக்கின்றார். ஜப்பானுடைய போர்க்கப்பல்களை அவதானித்ததற்கு பிறகு பிர்சால் தன்னுடைய ரேடியோ மூலமாக இலங்கையில் தளம் நிறுவப்பட்டிருந்த அனைத்து படைகளுக்கும் ஜப்பானுடைய இந்த வருகையை குறித்து அறிவித்து விடுகிறார். இதனால் இலங்கையில் நிறுவப்பட்டிருந்த அனைத்து நேச நாட்டு படைகளும் ஜப்பானை எதிர்த்து சண்டையிடுவதற்காக தயார் நிலையில் வைக்கப்பட்டு விட்டது. பெர்சோல் ஜப்பானிய போர்க்கப்பலை கண்டது போன்றே ஜப்பானியர்களும் பெர்சோலினுடைய விமானத்தை கண்டுபிடித்து விட்டார்கள். அதுக்கு பிறகு ஜப்பானியர்களினுடைய தாக்குதலுக்கு பிர்சோலினுடைய விமானம் தகர்க்கப்பட்டு அந்த விமானத்தில் இருந்த எட்டு நபர்களில் இரண்டு நபர்கள் கொல்லப்பட்டு பிர்சோல் உட்பட ஏனைய ஆறு நபர்களும் ஜப்பானியர்களால் கைது செய்யப்பட்டார்கள். அதன் பிறகு எங்களுடைய வருகை குறித்து இலங்கைக்கு அறிவித்து விட்டீர்களா என்று ஜப்பானியர்கள் பலத்த விசாரணை மேற்கொண்ட போதிலும் நாங்கள் கூறுவதற்கு முதலே உங்களுடைய தாக்குதலால் எங்களுடைய ரேடியோ தகர்க்கப்பட்டு உடைந்ததால் நீங்கள் வருவது தொடர்பாக அறிவிக்க முடியவில்லை என்று பொய்யை கூறிவிட்டார்கள். இதனை நம்பி ஜப்பானியர்கள் நாற்பத்தி இரண்டாம் ஆண்டு ஏப்ரல் ஐந்தாம் திகதி அன்று, அதாவது உயிர்த்த ஞாயிறு தினத்தன்று இலங்கை மீது அவர்களுடைய தாக்குதலை மேற்கொள்கின்றார்கள். இலங்கையில் காணப்பட்ட நேச நாட்டு படைகளினுடைய இராணுவ படையானது ஏற்கனவே ஜப்பானியர்கள் இலங்கையை தாக்குவதற்கு வருவார்கள் என்று தயார் நிலையில் இருந்ததால் இலங்கைக்கு பெரிதான ஒரு சேதத்தை எந்த ஒரு தாக்குதல் ஏற்படுத்தவில்லை. ஜப்பானியர்களுடைய தாக்குதல்களானது கொழும்பு துறைமுகத்திலும் ரத்மலான விமான நிலையத்திலும் நடாத்தப்படுகின்றது. இந்த தாக்குதலை எதிர்கொண்டு நேச நாடுகள் வெற்றிகரமாக தங்களுடைய தாக்குதல்களை நடத்தியதால் ஜப்பானியர்களினுடைய முப்பத்தி ஐந்து விமானங்கள் தகர்க்கப்பட்டு உடைக்கப்படுகின்றது மற்றும் இருபத்தி ஐந்து விமானங்கள் சேதத்துக்கு உள்ளாக்கப்படுகின்றது. இந்த ஒரு தாக்குதல் நடவடிக்கைகளின் போது மொத்தமாக பொதுமக்கள் முப்பத்தி ஏழு பேர் இறந்து போகிறார்கள். இதில் கவலைக்குரிய விடயம் என்னவென்றால் இருபது பேர் கொழும்பு அங்கோடை மனநல வைத்தியசாலையில் சிகிச்சை பெற்று வந்த மனநோயாளர்கள் ஆவார்கள். அத்தோடு இந்த தாக்குதலால் கொழும்பு துறைமுகத்தில் நிறுத்தப்பட்டிருந்த ஆயுதம் ஏந்திய வணிக கப்பல் ஒன்றும் நீர்மூழ்கி கப்பல் ஒன்றும் சேதமாக்கப்படுகின்றது. அது மட்டுமல்லாமல் ரத்மலானை விமான நிலையத்தில் காணப்பட்ட விமான நிலையத்தின் ஓடுபாதைகளும் சேதமாக்கப்படுகின்றது. அதற்கு அடுத்ததாக அந்த திகதியில் இருந்து மூன்று நாட்களுக்கு பிறகு, அதாவது நாற்பத்தி இரண்டாம் ஆண்டு ஏப்ரல் மாதம் ஒன்பதாம் திகதி அன்று ஜப்பானிய படைகள் திருகோணமலையில் காணப்பட்ட இயற்கை துறைமுகத்தில் தாக்குதல்களை நடத்த தொடங்கியது. இந்த தாக்குதலில் ஜப்பானானது இருபத்தி ஏழு போர் விமானங்கள் உட்பட மொத்தமாக முப்பத்தி எட்டு விமானங்கள் இழந்தது. அத்தோடு இலங்கையில் நிறுவப்பட்டிருந்த நேச நாடுகளின் விமானப்படை வீரர்கள் ஆறு பேர் உயிரிழந்ததுடன் முப்பத்தி ஆறு பேர் படுகாயமடைந்திருக்கின்றார்கள். திருகோணமலையில் ஏற்பட்ட போரின் போது இரண்டு தரப்புகளுக்கும் பாதிப்புகள் அதிகமாகவே காணப்பட்டது. இந்த இரண்டு தாக்குதல் நடவடிக்கைகளின் போதும் மொத்தமாக நேச நாட்டு படையில் எழுநூற்று ஐம்பத்தி ஆறு கடற்படை வீரர்கள் இறந்து போனார்கள். இதனைத் தொடர்ந்துதான் அமெரிக்காவானது முதன் முறையாக அணுகுண்டை தயாரித்து நாற்பத்தி ஐந்தாம் ஆண்டு ஆகஸ்ட் ஆறாம் திகதிக்கு அன்று ஜப்பானை பழி தீர்ப்பதற்காக முதலாவது அணுகுண்டு தாக்குதலை ஹிரோஷிமா நகரில் வீசுகின்றது. இதில் மொத்தமாக இரண்டு லட்சத்துக்கும் அதிகமான பொதுமக்கள் இறந்து போகிறார்கள். அதனைத் தொடர்ந்து மூன்று நாட்களுக்கு பிறகு நாகசாகி நகருக்குள் இரண்டாவது அணுகுண்டு தாக்குதல் அமெரிக்காவால் நடத்தப்படுகின்றது. இந்த ஒரு தாக்குதலால் எழுபத்தி இரண்டாயிரத்துக்கும் மேற்பட்ட பொதுமக்கள் இறந்து போகிறார்கள். இந்த இரண்டு தாக்குதல்களையும் தொடர்ந்துதான் ஜப்பானியர்கள் நிபந்தனையின்றி அமெரிக்காவிடம் சரணடைகிறார்கள். வரலாற்றில் காணப்படுகின்ற இது போன்ற நிகழ்வுகளை தேடி பார்ப்பதன் மூலமாகத்தான் இலங்கையிலும் இரண்டாவது உலகப் போர் நடைபெற்றிருக்கின்றது என்பது எமக்கு தெரிய வருகின்றது என்பதை கூறிக்கொண்டு என்னுடைய இந்த யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுவதன் மூலம் மேலும் இது போன்ற சுவாரஸ்யமான தகவல்களை அறிந்து கொள்ள முடியும் என்பதை கூறிக்கொண்டு இந்த காணொளியிலிருந்து விடைபெறுவது அப்துல் லத்தீப் ஹசன்.
நிஸ்வி.